வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே, இயற்கை அழகுமிகு ஈழத்தின் மீன்பாடும் தென்னாட்டின் வாவிக்கரையிலிருந்து காற்றோடு கவிஞன் நிகழ்ச்சியினூடே தங்களுடன் இணைந்திருப்பதில் பெருமிதம் கொள்ளும் நான் அன்பகலா பிரியங்களுடன் வே. முல்லைத்தீபன். ஆம், தற்பொழுது பொங்கிடும் கடல் தாலாட்டும் நெடுந்தீவிலிருந்து நெடுந்தீவு தனு அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். வணக்கம் தனு, எப்படி இருக்கின்றீர்கள்?
வணக்கம் அண்ணா. நான் நல்ல சுகமாக உள்ளேன் அண்ணா.
தங்களுடைய குரலை கேட்பதில் உண்மையில் சந்தோஷம் அடைகின்றேன். இலக்கிய ஆக்கச் செயற்பாட்டில் தாங்கள் அதீத ஈடுபாடு கொண்டிருப்பதை நாங்கள் இணையதளங்களின் ஊடாகவும் பத்திரிகைகள் ஊடாகவும் அறிந்திருக்கின்றோம். அந்த வகையில் தங்களுடைய புத்தக ஆக்கச் செயற்பாடு, நூலாக்கச் செயற்பாடு தொடர்பாக கூற முடியுமா?
ஆமா அண்ணா, நிச்சயமாக. நான் கடந்த வருடம் 25/8 செவ்வாய்க்கிழமை எனது கன்னி நூலான கீறலின் முனையில் நூலை வெளியீடு செய்ததில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றி தனு, நன்றி. தங்களுடைய முதல் நூலாக்கத்திற்காக அந்த வெளியீட்டுக்கு நாங்களும் வருகை தந்திருந்தோம். அந்த வகையில் தங்களை நேரில் கண்டமை எங்களுக்கு மகிழ்ச்சி. நேரடியாக நாங்கள் கவிதைக்குள் வருகின்றோம். தங்களுடைய தலைப்பினூடாக கவிதையோடு இணைந்து கொள்ளலாம்.
தலைவாரல் இந்த கவிதை தங்கை அண்ணா இருவருக்கிடையிலான ஒரு உரையாடல் மாதிரியே செல்கின்றது.
ஆஹா,
அந்த வகையில் முதல் தங்கை தனது விருப்பத்தையும் அடுத்து அண்ணா தனது விருப்பத்தையும் சொல்வதாக அமைகின்றது.
தொடருங்கள் தொடருங்கள்.
தலைவார். அண்ணா நோவுதடா அழுத்தாம மெல்ல இழு, என் கண்ணம் நோவுதடா உன் கைபிடிய மெல்ல விடு, சிக்கு தட்டாத சீராக்க பார்க்காத அம்மா இழுப்பாடா ஐயையோ என்ன விடு, பின்னுக்கு பூச்சிடா திரும்பித்தான் பாரேண்டா நானோட வேணுமே உன் கால்பிடிய தளர விடு, மாமா பார்க்கிறார் மின்னிழுக்கும் லட்சணத்தை பிள்ளை பாவம் என தன் மனதுக்குள் நினைக்கிறார், அண்ணா விடேண்டா ஆத்தோரம் போக மாட்டேன் உச்சி வந்துடிச்சா உன் கைய மெல்ல விடு, அழகான தங்கமே ஆட்டாத செல்லமே இனிதான என் பந்தமே ஈரிழுவை பொறுத்திடம்மா, உன்னத சொந்தம் நீ ஊரில் நீ ஒருத்திதான் எழும்பாத என் முத்தே கோணிடிச்சே ஒன்னு, அம்மாவை காண இல்ல ஆட்சியும் இங்கி இல்ல விளையாட போக வேணும் விரைவாக நடக்க வேணும், அழகான தங்கமே ஆட்டாத செல்லமே இனிதான பந்தமே ஈரிழுவை பொறுத்திடம்மா. நன்றி.
நன்றி தனு, நன்றி. அழகான தங்கமே, அன்பான செல்லமே, உண்மையில் தலைவாரி பூச்சூடி உன்னை பாட சாலைக்கு போவென்று சொன்னால் உன்னன்னை என்று அந்த கவிதையை ஞாபகப்படுத்தி இருந்தீர்கள். உண்மையில் அண்ணன் தங்கை பாச உறவை நாங்கள் தனுவினூடாக நாங்கள் வானலையில் தவள விட்டிருந்தோம். நன்றி தனு, நன்றி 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 தங்களுடைய இணைவுக்கு.
தொடர்ந்து அலைபேசியினூடாக ஒரு நேயர் இணைந்திருக்கின்றார். ஹலோ, வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
எங்கிருந்து யார் பேசுகின்றீர்கள்?
வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு முள்ளியானிலிருந்து டிலோயினி மோச.
டிலோயினி, நீங்கள் தற்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்?
நான் கிளி புனித திரேசா பெண்கள் கல்லூரியில் உயர்தரத்தில் கலை பிரிவில் கல்வி கற்று உயர்தர பரீட்சை எழுதிவிட்டு பருவேற்றுக்காக காத்துக் கொண்டிருக்கிறேன்.
எதிர்காலத்தில் என்னவாக வர ஆசைப்படுகின்றீர்கள் டிலோயினி?
நான் ஒரு சட்டத்தரணியாக வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
உண்மையில் சட்டம், நீதி, ஒழுங்கு என்பவை எம் மக்களுக்கு அவசியமானவை. அந்த வகையில் நீங்கள் ஒரு சட்டத்தரணியாக இலங்கையில் அல்ல சர்வதேசத்திலும் புகழ் பூத்து விளங்க எமது கவிஞன் இணையதளம் வாழ்த்தி நிற்கின்றது. நீங்கள் மாணவியாக இருந்த காலத்தில் நூலாக்க செயற்பாடுகளில் ஈடுபட்ட அனுபவம் ஏதாவது இருக்கிறதா?
இருக்கிறது. நான் இந்த வருடம் தை மாதம் 21ஆம் தேதி அகரம் என்கின்ற ஒரு கவிதை தொகுதியை வெளியிட்டிருந்தேன். அந்த வெளியீடு எனது கிராமமான கட்டைக்காடு மொழியானது கடற்கரையோரமாக இடம்பெற்றிருந்தது.
ஆம், நல்ல விடயம். கடற்கரையோரமாக வித்தியாசமான ஒரு தளத்தை தெரிவு செய்து நீங்கள் அந்த நூலினை படைத்திருக்கின்றீர்கள். அந்த வகையில் நேரடியாக நீங்கள் கவிதைக்கு வரலாம்.
நன்றி அண்ணா. மரணத்தின் ஓலம். இந்த சமுத்திர நித்திலத்தில் நொந்து வருந்தி இங்கு பந்தாய் அலைந்திடும் அம்மவர்த்தம் கசந்த வாழ்வின் வழிகள் பல. இந்து சமுத்திர நித்திலத்தில் நொந்து வருந்தி இங்கு பந்தாய் அலைந்திடும் அம்மவர்த்தம் கசந்த வாழ்வின் வழிகள் பல. பஞ்சமில்லை பிணங்களுக்கு, தஞ்சமில்லை உயிர்களுக்கு, நஞ்சோரி போனதேயும் பிஞ்சுகள் தம் எதிர்காலம், நஞ்சோரி போனதேயும் பிஞ்சுகள் தம் எதிர்காலம். பால்மணம் மாறிடா பாலகர்த்தம் பூங்கரத்தில் கஞ்சா அப்பைகளன்றோ மிஞ்சி கிடக்கின்றன. பால் மணம் மாறிடா பாலகர்த்தம் பூங்கரத்தில் கஞ்சா அப்பைகளன்றோ மிஞ்சி கிடக்கின்றன. முகவரி சொல்லிடா முகநூல் காதலர்கள் முகம் பார்த்த நேரத்தில் முழிக்கின்ற கவலம் இங்கு. முகவரி சொல்லிடா முகநூல் காதலர்கள் முகம் பார்த்த நேரத்தில் முழிக்கின்ற கவலம் இங்கு. மனங்கள் மரத்து போய் மனிதம் மரித்து போக, மனிதர்கள் காணாமல் போக மரணத்தின் ஓலம் இங்கு ஓயாமல் ஒலிக்கிறது. மனங்கள் மரத்து போய் மனிதம் மரித்து போக, மனிதர்கள் காணாமல் போக மரணத்தின் ஓலம் இங்கு ஓயாமல் ஒலிக்கிறது. நன்றி.
நன்றி அம்மா, நன்றி. மனங்கள் மரத்து போக மனிதங்கள் மரித்து போகிறது. அழகான ஒரு மொழிநடை, இலகுவான முறையில் அழகாக சொல்லி இருந்தீர்கள். நன்றி, நன்றி. ஆம், கவிஞர் இணையதளத்தின் காற்றோடு கவிஞனில் அடுத்த கவிஞர் அலைபேசியினுடைய இணைக்கப்படும் முன்னர் எம் தேசத்து ராகங்களை சுமந்து வரும் கானங்களை இசைக்க கேட்போம். இதனை மட்டக்களப்பிலிருந்து ஜெராட் டில்சன் அவர்கள் இணையத்தில் தரவேற்றம் செய்திருந்தார்கள்.
இவள் பார்வை அலையில் மகரந்தம் போலே அலைந்தேன் அழகழகா. உடை மேகம் தரையில் என் தேகம் மோத உறைந்தேன் பனித்திரளா. என் காதலே, என் காதலே, உன் கால் தடம் என் சாலையே. என் சுவாசமே, என் சுவாசமே, நீ நீங்கவே நான் தேகிறேன். இவள் பார்வை அலையில் மகரந்தம் போல அலைந்தேன் அழகழகா. உடை மேகம் தரையில் என் தேகம் மோத உறைந்தேன் பனித்திரளா. என் வாழ்வினை உன் பார்வையில் விழி கொண்டு திறந்தாயடி. என் நெஞ்சமோ மென் பஞ்சடி திரி தூண்டி மறைந்தாயடி. முடிவில்லா உன்னெண்ணம் என்னை வெல்லுதே, முறையில்லா சந்தத்தில் மனம் துள்ளுதே. உன்னை கண்ட இடமெங்கும் பூ பூத்ததே, மொழி எந்த களி கொண்டு உனையேந்துதே. உன் குழல் மோதலில் எழும் சுழல் மோகத்தில் இவன் விரதங்கள் விண் தாண்டி விரிகின்றதே. உன் தோள் சேரவே நொடிமடி சாயவே எந்த உலகங்கள் உன்னை தேடி திரிகின்றதே. என் காதலே, என் காதலே, உன் கால் தடம் என் சாலையே. என் சுவாசமே, என் சுவாசமே, நீ நீங்கவே நான் தேடுகிறேன். இவள் பார்வை அலையில் மகரந்தம் போலே அலைந்தேன் அழகழகாய். உடை மேகம் தரையில் என் தேகம் மோத உறைந்தேன் பனித்திரளா. என் காதலே, என் காதலே, என் சுவாசமே, என் சுவாசமே.
நீ நீங்கவே நான் தேகிறேன்.
நீண்ட நாட்களின் பின்னர் எம்மவர் படைப்பொன்றை செவிமடுத்த மகிழ்ச்சியில். ஆம், கவிஞர் இணையதளத்துக்காக காற்றோடு கவிஞன் நிகழ்வில் தான் கிறுக்கிய கவிதைகளோடு இணைந்திருக்கின்றார் அம்பாறை மாவட்ட மூத்த தமிழ் ஆசிரியர் தம்பிலுவில் நாதன் அவர்கள். அந்த வகையில் கவிஞன் இணையதளத்தோடு தாங்கள் நெருக்கமான தொடர்புகளை கொண்டிருப்பதனால் தங்களை பற்றி நாங்கள் சுருக்கமாக எதிர்பார்க்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். தம்பிலிவிலை வசிப்பிடமாக கொண்டவன், ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். அப்போது சில சில வரிகளை எழுதி வாசிப்பேன்.
வரிகள் வரிகள் வரிகள், குறுகத்தரித்த வரிகள். ஆம், அந்த வகையில் நாங்கள் ஒரு மூத்த தமிழ் ஆசிரியரோடு ஒரு முதுசத்தோடு நான் பேசிக் கொண்டிருப்பதில் பெருமகிழ்வு அடைகின்றேன். அந்த வகையில் நேரடியாக நாங்கள் கவிதைக்குள் வரலாம். தலைப்பை கூறுங்கள், கவிதைக்கு வரலாம்.
எனது கவிதையின் தலைப்பு நாளைய இலங்கை. உடனடியாக எழுதிய ஒரு தலைப்பு, இலங்கை திருநாட்டில் ஏற்றதால் வென்றி நாங்கள் ஒற்றுமையாக முன்னர் ஒருமித்து வாழ்ந்திருந்தோம். இலங்கை திருநாட்டில் ஏற்றதால் வென்றி நாங்கள் ஒற்றுமையாக முன்னர் ஒருமித்து வாழ்ந்திருந்தோம். அரசியல் சூழ்நிலையால், ஆட்சியின் மோகங்களால், அந்நியர் ஆதிக்கத்தால் அனைவரும் நிலைகுலைந்தோம். நாளைய இலங்கை தன்னில் நல்லதோர் நிலையை காண இனமத பேதமின்றி இதயத்தால் ஒன்றுபட்டு பால்நிலை சமத்துவத்தை பண்புடன் ஏற்று நல்ல அழகிய இலங்கை தன்னை அமைத்திட எண்ணுவோமே. நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. தங்களுடைய தமிழினுடைய அந்த ஆழமான உச்சரிப்பு தெளிவினை நாங்கள் தற்பொழுது செவிமடுத்திருந்தோம். உண்மைதான், ரத்தங்களோடிய பூமியில் ரதங்களோடட்டும், புத்தகங்கள் எல்லாம் புனிதங்களாகட்டும், ஒன்றே குலமென்று ஒருவரை போற்றுவோம், ஒருவருக்கு ஒன்றென்றால் இருதயம் மாற்றுவோம். நன்றி ஐயா, நன்றி நன்றி நன்றி. ஆம், கவிஞன் இணைய வானொலிக்காக காற்றோடு கவிஞன் கவிதை நிகழ்வுக்காக தற்பொழுது நேயர் ஒருவர் இணைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் வேறு யாருமல்ல, நுவரெலியா மாவட்டம் தலவாக்கலையிலிருந்து டிராச்சுவா. வணக்கம் டிராச்சுவா.
வணக்கம்.
தாங்கள் தற்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்?
நான் தற்போது கொழும்பில் ஒரு சிங்கள மொழி பாடசாலையில் ஆசிரியராக கடமையாற்றிக் கொண்டிருக்கிறேன்.
நல்ல விடயம். நீங்கள் ஒரு தமிழ் ஆசிரியர் என நினைக்கின்றேன், அப்படியா?
ஆமாம்.
நேரடியாக நாங்கள் கவிதைக்கு வரலாம். உங்களுடைய தலைப்பின் ஊடாக நீங்கள் கவிதையினை வாசிக்கலாம்.
எனது கவிதையின் தலைப்பு மாமனிதன். முயற்சி இல்லாதவனை முடவன் என்பேன், பயிற்சி எடாதவனை மூடன் என்பேன், உனது சோற்றை உருவாக்கு என்பேன், தினக்கூலி எனினும் உழைத்துண் என்பேன், கையேந்தி நிற்பது கையாலாக தனம் என்பேன், ஏந்திய கைகளித்திடுவது இறைத்தனம் என்பேன், கனவே இல்லாதவன் கடனாளி என்பேன், தனக்கானதை தேடாதவன் நோயாளி என்பேன், வெற்றியை நேசிப்பவன் சாதனையாளன் என்பேன், எதிர்நீச்சல் போடுபவனையே மாமனிதன் என்பேன், தோல்வியுடன் என்றும் தோழமைக்குள் என்பேன், வீழ்ச்சியின் பாடங்கள் தான் வழிகாட்டி என்பேன், கண்ணீரை ஆயுதமாக்குபவன் கண்ணில்லாதவன் என்பேன். மண்ணுயிரை மதிப்பவன் மகத்துவமானவன் என்பேன். போராட்டத்தை ஏற்பவன் புகழுக்குரியவன் என்பேன். சீரான வாழ்வுக்குரியவனை சிறப்பானவன் என்பேன். கடமை இல்லாதவனை கபோதி என்பேன். பொறுப்பை சுமக்காதவன் பிணம் என்பேன்.
நல்ல ஒரு தெளிவான உச்சரிப்போடு அருமையான கவிதையை வாசித்திருந்தீர்கள். உண்மையில் எதிர்நீச்சல் போடுபவன் தான் மா மனிதன் என்பேன். நன்றி ராஜ்சுகா. வானலையில் இணைந்து நேயர்களோடு தங்கள் கவிதையை பரிமாறிக்கொண்டமைக்காக நன்றிகளை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. அன்பார்ந்த நேர்களே, இதுவரை நேரமும் நம்மோடு இணைந்திருந்த தங்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்ளும் நாங்கள் தயாரிப்பாளர் மதன் மற்றும் அன்பகலா பிரியங்களுடன் வேனா முல்லைத்தீபன்.